வணக்கம். சென்னை கொருக்குப்பேட்டை மன்னப்ப முதலி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு நாகாத்தம்மன் திருக்கோவில் இந்த பகுதி மக்களின் முக்கிய வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. நூற்று இருபது ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு திருக்கோவிலில் திருப்பணிகள் மேற்கொள்வதற்காக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கும்பாபிஷேக பணிகளும் முழுவீச்சில் தொடங்கப்பட்டன. ஆனால் சில மாதங்களிலேயே பணிகள் திடீரென நிறுத்தப்பட்டன. இதுகுறித்து பக்தர்கள், பொதுமக்கள் ஆகியோர் அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் கோவில் பாதியில் முடிக்கப்பட்ட கட்டுமான பணிகளுடனும் சிதிலமடைந்த நிலையிலும் காட்சியளிப்பதாக பக்தர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
முடியாத போது ரொம்ப எம்எல்ஏ சொல்ல எம்எல்ஏ சொன்ன சட்டமன்ற எம்எல்ஏ வந்து பல முறை போய் முறையிட்டுக்கிறோம், பல முறை போய் முறையிட்டுக்கிறோம்.
சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கோம், எம்எல்ஏ சொல்லியிருக்கோம்.
தோ தோ தான் சொல்லுவார், வருவார். ஈஓ வந்து டெய்லி வர வர தோ வர தோ வரவாரு. கடைசியில் உடனே என்ன பண்ணலாம், உடனே போயிடுது. அடுத்த ஆட்சி வந்தால் தான் நடக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு இருக்குது.
இல்ல, மிக விரைவில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
இருபத்தாறுலேருந்து ஆட்சி இந்த அப்புறம் ரெண்டாவது இப்போ வந்து பெரிய பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணலான்னு எல்லாம் பேசிக்கிறாங்க.
அடுத்த வாரம் பார்ப்போம். முடிவு எடுத்திருக்கோம்.
அடுத்த இந்த அனைவரும் வெள்ளிக்கிழமை கூட நடந்தால் கூட இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கலாம். அதுக்கோசம் இது முதலமைச்சர், அழகு அமைச்சர் இவங்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கொடுத்தா நல்லா இருக்குன்னு ரொம்ப நாங்கள் கை கூட்டி வணங்கி கேட்டுக்கிறோம்.
எல்லாரையும் பார்த்தாச்சு. நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா வந்து தெரியும் உங்களுக்கு. கோயிலுக்கு போனீங்கன்னா குறுகிய இடம், அதனால விரைந்து கும்பாபிஷேகம் பண்ணி முடிக்கணும். ஈவோ வந்து கேட்டா எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லை. ஈவோ கிட்ட கேட்டதுக்கு ஈவோ என்ன சொல்ற கேட்டா கேட்டா நிதி இல்ல, நிதி இல்ல. இது அவர்கிட்ட இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த வார்த்தை சொல்றாரு, நிதி கிடையாது கோயிலுக்குள்ள. அப்ப நிதி எல்லாம் ஏன் கும்பாபிஷேகம் பண்றீங்க? எங்க எங்க நாங்க பண்ணிக்கிறோம், பப்ளிக் பண்ணி பண்ணிக்கிட்டா அதுவும் பண்ணல இது வரையும். அப்படியே கோயில் வாழ் நிக்க நிக்குது முக்கால்வாசி வேலையும்.